பராக்கிரமத்தை காண்பித்து ராட்சச விதிப்படி என்னை விவாகம் செய்து கொள்ளும். அந்த புறத்தில் சஞ்சரிக்கும் உன்னுடைய பந்துக்களை கொன்று உன்னை அபகரிக்க வேண்டும். கல்யாண காலத்தில் அப்படி செய்வது உச்சிதமா என்று கேட்பீரோ? விவாகத்திற்கு முந்தைய தினத்தில் பட்டணத்திற்கு வெளியில் இருக்கும் அம்பிகையின் ஆலயத்திற்கு கல்யாண பெண் போவது வழக்கம். அப்பொழுது அம்பிகையின் ஆலயத்திலிருந்தே என்னை தூக்கி கொண்டு போகலாம். ஓ தாமரை மலர் போன்ற கண்கள் உள்ளவரே, உம்முடைய பாதாரம் இந்த தூளியை பூசிக்கொள்வதனால் அஜ்ஞானம் நிவர்த்தியாகிறதென்று பரமசிவன் நினைத்து பாததூளியை விரும்புவது போல் பெரியோர்களும் அதனையே சேவிக்கிறார்கள். ஆனதால் அப்படிப்பட்ட உம்முடைய அனுகிரகம் எனக்கு கிடைக்காவிடில் விரதங்களை செய்து அதனால் இளைத்து பிராணனை விட்டு விடுவேன். அடுத்த ஜென்மத்திலும் நீர் என்னை அனுகிரகிக்காவிட்டால் அப்பொழுதும் மரணமடைவேன். இப்படி எவ்வளவு ஜென்மம் எடுத்தும் உம்முடைய அனுகிரகத்தை எதிர்பார்த்திருப்பேன். ஓ யாதவர்களுக்கு தெய்வமே, ருக்மிணியால் சொல்லி அனுப்பப்பட்ட ரகசிய வார்த்தைகளை சொன்னேன்.
இல்ல இந்த இடத்துல ஒண்ணு, இங்க ஒண்ணு வச்சு அதுல கயிறை வச்சு கையில வச்சு.
இதை பற்றி